இன்னைக்கு G S T two point O announcement அதுதான் ரொம்ப பெரிய நியூஸா இருந்துட்டு இருக்கு. இந்த ஜிஎஸ்டி ரிஃபார்ம் பத்தின நியூஸ் பங்குச்சந்தையில எந்த அளவுக்கு எதிரொலிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு மார்க்கெட்ல ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரி இருந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா நேற்று இரவு நமக்கு ஜிஎஸ்டி ரீஃபார்ம் பத்தின அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் அஃபிஷியலா வந்தது. இன்னைக்கு காலையில மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது ரொம்ப பாசிட்டிவா ஓப்பன் ஆனதா பார்த்தோம். சென்செக்ஸ் கிட்டத்தட்ட எண்ணூறு புள்ளிகளுக்கும் மேல அப் ட்ரெண்ட்ல தான் வந்து இன்னைக்கு மார்க்கெட்டே ஓப்பன் ஆனது. இதே ட்ரெண்ட் கேரி ஃபார்வர்ட் ஆகும், மார்க்கெட்ல ஒரு பாசிட்டிவ் க்ளோஸ் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த சூழ்நிலையில மார்க்கெட் திருப்பியும் ஒரு ரிவர்சல் எடுத்ததை பார்த்தோம். ஸோ எதிர்பார்த்த அளவுக்கு அந்த அப் ட்ரெண்ட் வந்து அப்படியே கேரி ஃபார்வர்ட் ஆகல அப்படிங்கிறது பலருக்குமே ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா தான் இருந்திருக்கும். சென்செக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ப்ரீவியஸ் க்ளோஸை விட நூத்தம்பது பாயிண்ட்ஸ் மட்டும்தான் அதிகமாக க்ளோஸ் ஆயிருந்தது. அதாவது எண்பதாயிரத்தி எழுநூத்தி பதினெட்டு புள்ளிகளோட க்ளோஸ் ஆயிருந்ததை பார்த்தோம். இதுவே நிஃப்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ப்ரீவியஸ் க்ளோஸை விட, அதாவது நேற்றைய நாளோட க்ளோஸை விட பத்தொன்பது புள்ளிகள் மட்டும்தான் அதிகமாக க்ளோஸ் ஆயிருந்ததை பார்த்தோம். அதாவது இருபத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு புள்ளிகளோட நிஃப்டி க்ளோஸ் ஆயிருந்தது. ஸோ ஆரம்பிக்கும் போது ரொம்ப ப்ராமிசிங் ஸ்டார்ட்டா ஆரம்பிச்ச பங்கு சந்தை முடியும் போது ஃபிளாட்டா முடிஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது மார்க்கெட் இந்த ஜிஎஸ்டி ரிஃபார்ம்க்கு பெரிய அளவுல ஒரு ரியாக்ஷன் கொடுக்கல அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. குறிப்பா இன்னைக்கு நிஃப்டி ஃபிஃப்டியோட டாப் கெய்னர்ஸ் நல்ல பெர்ஃபார்ம் பண்ண ஸ்டாக்ஸ் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா மஹேந்திரா அண்ட் மஹேந்திரா இவங்களோட ஷேர்ஸ் அஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் அப் ட்ரெண்ட்ல இருந்திருக்கு. அதே மாதிரி பஜாஜ் ஃபினான்ஸும் இன்னைக்கு ஃபோர் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் வரைக்கும் அப்ல இருந்திருக்கு. அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸும் இன்னைக்கு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் காமிச்சிருக்காங்க, கிட்டத்தட்ட ரெண்டு பர்சன்டேஜ் வரைக்கும் அப் ட்ரெண்ட்ல இருந்திருக்காங்க. இதை தாண்டி எஃப்எம்சிஜி மாதிரியான செக்டரல் இண்டெக்ஸஸ் இன்னைக்கு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்ததை பார்த்தோம். ஸோ ஓவராலா இந்த ஜிஎஸ்டி நியூஸ் வரும்போதே பல பொருளாதார நிபுணர்களும் என்ன சொன்னாங்கன்னா, இது பங்குச்சந்தையில கண்டிப்பா எதிரொலிக்கும், ஆனா கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா மார்க்கெட்ல கேஷ் ஃப்ளோ இன்னும் அதிகமா வரணும், மக்கள் அதிகமா பணத்தை செலவழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அரசாங்கம் தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் இம்பாக்ட் ஆகணும் அப்படின்னா மக்கள் கையிலேருந்து அந்த பணம் செலவாகணும். அது கன்சம்ஷனாவோ இல்லைன்னா சேமிப்பாவோ மாறும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா அது மார்க்கெட்லயும் ரெஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ உடனே இந்த ஜிஎஸ்டி நியூஸுக்கு மார்க்கெட் வந்து ரியாக்ட் பண்ணாட்டியும் கூட கொஞ்ச நாள் டைம் எடுத்துக்கும் மார்க்கெட் ஒரு அப் ட்ரெண்ட் போறதுக்கு இல்ல ஒரு ஆல் டைம் ஹை போறதுக்கு இதுவும் ஒரு ரீசனா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா இந்திய பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதுதான் நம்ம ஆல் டைம் ஹையை ஃபேஸ் பண்ண ஒரு டைமா இருந்திருக்கு. குறிப்பா அந்த நேரத்துல சென்செக்ஸ் எண்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு புள்ளிகளும் நிஃப்டி இருபத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஏழு புள்ளிகளையும் ரீச் பண்ணியிருந்தது. இதுதான் இந்திய பங்குச்சந்தை வரலாற்றுல ஒரு ஹையஸ்ட் நம்பர்ஸா இருந்துட்டு இருக்கு. அந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறமா மார்க்கெட் தொடர்ந்து டவுன்ஃபால் இருந்ததை பார்த்தோம். அதுக்கப்புறம் பல ஏற்ற இறக்கங்களை இந்திய பங்குச்சந்தை சந்திச்சுட்டு தான் இருக்கு. இந்த பெஞ்ச் மார்க் நம்பரை, இந்த ஆல் டைம் ஹை நம்பரை மார்க்கெட் எப்போ பிரேக் பண்ணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட கேள்வியாவுமே இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்க சூழ்நிலையில சமீப காலமாவே அமெரிக்கா இந்தியா மேல விதிக்கிற ஒரு டேரிஃபா இருக்கட்டும், இல்ல இந்திய அரசாங்கம் அதை கவுண்டர் பண்றதுக்காக கொண்டு வர இந்த மாதிரியான ஜிஎஸ்டி ரிஃபார்ம்ஸா இருக்கட்டும், இது எல்லாமே ஒன்னோட ஒண்ணு பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி இந்தியன் மார்க்கெட் இன்னும் நல்லா பெர்ஃபார்ம் பண்றதுக்கு கண்டிப்பா எஃப்ஐஐஸோட சப்போர்ட்டும் தேவை அப்படின்னு பொருளாதார நிபுணர்கள் சொல்றாங்க. ஆனா எஃப்ஐஐஸை பொறுத்த வரைக்கும் இந்திய பங்குச்சந்தையில சமீப காலமா தொடர்ந்து வெளியேறிட்டு இருக்காங்க அப்படிங்கறத தான் பார்க்க முடியுது. ஸோ இந்த நிலைமை மாறி எஃப்ஐஎஸ் திருப்பியும் இந்திய பங்குச்சந்தையில அதிகமா முதலீடு செய்ய ஆரம்பிச்சாங்க அப்படின்னா மார்க்கெட் அகைன் ஒரு அப் ட்ரெண்ட் எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த ஜிஎஸ்டி ரீஃபார்ம் நியூஸ் அப்படிங்கிறது என்னதான் அபிஷியலா நேத்து வந்திருந்தாலும் கூட ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி நாங்க ரீஃபார்ம்ஸ் கொண்டு வர போறோம் அப்படிங்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாரு. அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுல இருந்தே மார்க்கெட்ல ஒரு அப் ட்ரெண்ட் இருந்ததை பார்த்தோம். என்னென்ன துறைகள்ல ரேட் கட் வரப்போகுது, குறிப்பா பன்னிரெண்டு சதவீதம், இருபத்தெட்டு சதவீதம் இதெல்லாத்தையும் கேன்சல் பண்ண போறாங்க அப்படிங்கிற செய்தியும் வந்துட்டு இருந்தது. இந்த ஒரு நியூஸ்க்கு ஏத்த மாதிரி பங்கு சந்தையில டெக்ஸ்டைல்ஸ், எஃப்எம்சிஜி உள்ளிட்ட துறைகள் எல்லாமே கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்ததை பார்த்தோம். அதன் ஒரு தொடர்ச்சியா தான் நேத்து இந்த அபிஷியல் நியூஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமா மார்க்கெட் இன்னைக்கு ஓப்பன் ஆகும்போது ஒரு பாசிட்டிவா ஓப்பன் ஆனதையும் பார்த்தோம். இந்த மாற்றப்பட்ட புதிய ஜிஎஸ்டி அப்படின்றது செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து அமலுக்கு வரப்போகுது அப்படின்னு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அது அமலுக்கு ஆனதுக்கு அப்புறமா மார்க்கெட்ல என்ன மாதிரியான இம்பாக்ட் கொடுக்க போகுது, லாங் டேர்ம்ல இது மார்க்கெட்டை என்ன டைரக்ஷன்ல கொண்டு போக போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.